வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தக்காளி குருமா. தக்காளி குருமா வந்து நிறைய ஸ்டைலில் வந்து பண்ணுவாங்க. இன்றைக்கி இது வந்து என்னோடய ஸ்டைல். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் பிரியாணி இலை, பட்டை, அதுக்கடுத்து வந்து சோம்பு போட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு அதையும் வந்து கொஞ்சம் வதக்கி விட்டுட்டு வெங்காயம் வந்து நல்லா வந்து நீள்வாக்கில் வெட்டினது, அப்புறம் ரெண்டு பச்சை மிளகா அதையும் வந்து நீள்வாக்கில் வெட்டி வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க. இதுக்கு வந்து மிளகாத்தூள் வந்து நான் போட மாட்டேன், வெறும் பச்சை மிளகா காரம் மட்டும்தான். அதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வதங்கிருச்சு. இந்த நேரத்தில் நான் வந்து ஒரு நாலு தக்காளி வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அந்த தக்காளியும் போட்டு நல்லா வந்து ஒரு ஒரு நிமிஷம் இந்த எண்ணெயிலே வந்து ஒரு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா தக்காளி வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கினதுக்கப்புறம் மஞ்சத்தூள், தனியாத்தூள், அப்புறம் வந்து தேவையான அளவு உப்பு, மசாலாஸ்லாம் வந்து உங்களுக்கு தேவையான அளவு தான், நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். அதை போட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க. இப்போ நல்லா வதக்கி விட்டு மூடி போட்டு இது நல்லா மசியட்டும். அதுக்குள்ளே வந்து நம்ம இதுக்கு வந்து இதுக்கு வந்து ஒரு மசாலா வந்து ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். அதுக்கு வந்து தேங்காய், அதுக்கப்புறம் ரெண்டு பச்சை மிளகா போட்டிருக்கேன். அதுக்கடுத்து கிராம்பு ரெண்டு போட்டிருக்கேன். பச்சை மிளகா உங்களுக்கு இன்னும் தேவைப்பட்டால் கூட நீங்கள் போட்டுக்கிறலாம். நான் ஏற்கனவே அதில் ரெண்டு போட்டிருக்கேன். இதை வந்து நல்லா வந்து பேஸ்ட்டாக வந்து அரைச்சிட்டு வந்துடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து தக்காளி வந்து பாருங்கள் நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. இது நீங்கள் வந்து தக்காளி அரைச்சி கூட ஊற்றி வந்து நீங்கள் வேக விடலாம். ஆனால் நான் வந்து வெட்டி போட்டு வேக விட்டுருக்கேன். இது நல்லா மஸ் தக்காளி நல்லா மசிஞ்சு வந்ததில் வந்து நம்ம அரைச்சிட்டு வந்த பேஸ்ட் இருக்கு இல்லையா, அதை வந்து ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ அந்த மிக்சி ஜார் இருக்கு இல்லையா, அதிலே கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதே வந்து இந்த கிரேவிலே ஊற்றிருங்க. ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு கிரேவி தேவைப்பட்டால் திரும்ப வந்து கொஞ்சமாக நீங்கள் வந்து தண்ணி இதில் வந்து ஊற்றிக்கலாம். நானும் கொஞ்சமாக ஊற்றிருக்கேன். இப்போ வந்து இது ஏற்கனவே தக்காளி மசாலா எல்லாமே வெந்துருச்சு. நம்ம இந்த தேங்காய் ஊற்றிருக்கோம். ஸோ ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து இது கொதி வந்தால் போதும். மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நல்லா கொதிக்க விடுங்க. பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம கொஞ்சமாக கரம் மசாலா, அதுக்கப்புறம் கொத்தமல்லி தழை போட்டு நம்ம இறக்கிற வேண்டியது தான். நம்மளோட சூப்பரான தக்காளி குருமா ரெடி ஆயிடுச்சு. இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, ஆப்பம், இடியாப்பம், அப்புறம் சாப்பாடுக்கு கூட, இல்லைன்னா நம்ம பிரியாணி இந்த மாதிரி பண்ணுறோம்ல, அது எல்லாத்துக்குமே வந்து ஒரு சூப்பரான காம்பினேஷனாக வந்து இது இருக்கும். நான் வந்து இன்றைக்கி ஆப்பம் தான் சுட்டிருக்கேன். நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல் எனக்கு சொல்லுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் நண்பர்களே.